ஹாய் எவ்ரிவன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு வந்து archery பத்தி பார்க்க போறோம். ஆர்ச்சரினா ஒண்ணுமே கிடையாது, வில் அம்புன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல வந்து ராஜாக்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க, போர் டைம்லயும் அப்புறம் வேட்டைக்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க. Sivakasi யில நான் படிச்ச ஸ்கூல்ல வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இப்போ. அதை வந்து நம்ம இன்னைக்கு போய் பார்க்க போறோம். நம்ம போய் பார்க்கலாம். சரி, நம்ம இப்போ சாரை மீட் பண்ண போறோம். Hi sir.
Hi sir,
Sir, உங்க நேம் சார்?
என் பேர் தீபன்.
சார், உங்களுக்கு எத்தனை வருஷம் சார் எக்ஸ்பீரியன்ஸ்?
archery ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் நான் எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கேன்.
வாவ்.
இப்போ ஒரு ஃபைவ் இயர்ஸாக இதனுடைய அவேர்னஸ் அதிகமாக நம்மளுக்கு இந்த இதில் வந்துகிட்டு இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்ச்சரியில் இப்போ நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக வந்து இப்போ அந்த சம்மர் கேம்பில் இதெல்லாம் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக வந்து அட்டன் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இப்போதான் உங்களுக்கு வந்து கிளாஸ் ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து வார்ம் அப் செஷன் போகுது. நான் உங்களுக்கு வார்ம் அப் செஷன் எப்படி பண்றாங்கன்னு காமிக்கிறேன். இதில் வந்து பெர்ஃபெக்ஷன் தான் ரொம்ப முக்கியம் அவங்களுக்கு. சார் வந்து பயங்கர ஸ்ட்ரிக்ட்டு.
Slow jogging. It's not race. Stretch ஆகணும், ஃபுல்லாக ஸ்ட்ரெச், நல்லா ஸ்ட்ரெச் ஆகணும், நல்லா நல்லா ஸ்ட்ரெச் ஆகணும். Five full arch, five fully arch. Ready, stretch upward, down.
அவங்க எல்லாருமே archery இப்போ ட்ரை பண்ண போறாங்க. நம்ம போய் பார்க்கலாம் எப்படி பண்றாங்க அப்படின்னு. பவுஸ்ல எந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்கு, எந்த மாதிரி கேட்டகரிஸ் இருக்கு?
நம்ம ஸ்டாண்டர்ட்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு த்ரீ கேட்டகரிஸ் இருக்குது. ஆக்சுவலி ரீகோ, காம்பவுண்ட், அடுத்தது வுட்டு, மூணு தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டகரி. நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பேர் போன் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவோம். பேர் போவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெச்சபிளான bow வச்சு தான் உங்களுக்கு பேசிக் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனால் நம்ம ப்ரொஃபஷனலாக ஒரு ஒரு கேம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வந்து வுட்டு, ரீகோ, காம்பவுண்ட் மூணும் பண்ணுவோம். வுட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா லெவலில் வுட்டு நம்ம அந்த கேட்டகரியில் நம்ம பண்ணுவாங்க. இதே இது பார்த்தீங்கன்னா ஃபாரின் மேட்சஸ் பார்த்தீங்கன்னா ரீகோ அண்ட் காம்பவுண்ட் ரெண்டு தான் நம்ம வந்து ஸ்டாண்டர்டில் வந்து இருக்கும். உட்டன் டைப்பு இது. ஸோ இதில் உட்டன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டெபிளைசரு எல்லாமே இருக்கும். இது வந்து ரீகோ ரீகோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இதெல்லாமே ஃபுல் செட் இது இருக்குது. இதில் ஸ்டெபிளைசர், சைட்டரு. அடுத்து நம்ம போனால் காம்பவுண்ட் போ. காம்பவுண்ட் போ நம்ம அகாடமியில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ எனக்கு பின்னால் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. நம்ம இப்போ அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி கேட்க போகிறோம். அவங்க இந்த archery பற்றி என்ன ஃபீல் பண்ணுறாங்க, ஸோ நம்ம அதை போய் கேட்கலாம் இப்போ. ஹாய், உங்கள் பேர்?
சந்தோஷ் பாண்டியன், கௌதம் பாண்டியன், தர்ஷன், நிஷாந்த், ஆகாஷ் சிவம், முகுதன்.
நீங்கள்? நீங்கள்? சரி, உங்களுக்கு எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இதில்?
ஒன் இயர் பண்ணிட்டு.
சார், அது கூட இருக்க உங்கள் பிரதரா? கூட பிறந்தவர். வாவ். நீங்கள் எத்தனை வருஷம் experience?
One and half year.
நீங்கள் எல்லாரும்
I am also one and half year. இப்போதான் சார் ஜாயின் பண்ணேன். ஆமா, ஒரு த்ரீ வீக்ஸ் இருக்கும்.
இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்கீங்களா? வாவ், த்ரீ வீக்ஸ் அவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்களாம். இந்த கேங்லேயே வந்து அவங்க ஒருத்தவங்க தான் பொண்ணு. அவங்க பேர் வந்து ஸ்ரீநிதி. செம சூப்பர். ஸோ ஆக்சுவலாக அவர் பேர் தான் மித்ரன். பயங்கரமாக பேசுவார், ஆனால் இப்போ பேசவே மாட்டேங்கிறார் அவரு. ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும்.
Aim, then only shoot. Aim and shoot. Slowly shoot.
இவங்க எல்லாருமே நியூ வந்து ஜாயின் பண்ணி ஒன் மந்த் தான் ஆயிடுச்சு.
பத்மநாபன், சாய் சந்த், சூர்யா.
நீங்க? சுஜித். நீ? ஸோ இவர் தான் இன்னைக்கு சேர்ந்துருக்காரு. சூப்பர். இந்த பசங்க வந்து ஃபார்ட்டி மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் ட்ரை பண்ண போறாங்க. இப்போ மாஸ்டர் வந்து நம்மளுக்காக shoot பண்ண போறாரு. அதை தான் உங்களுக்கு காமிக்க போறேன். நம்ம இப்போ ட்ரை பண்ண போறோம் archery. நாங்கள் உண்மையிலே இங்கே பயங்கரமாக டைம் என்ஜாய் பண்ணோம். செம்மையாக இருந்துச்சு, பயங்கர ஒரு எனர்ஜெட்டிக்காக இருந்துச்சு. எங்களுக்கு டைம் போனதே தெரியல. ஸோ உங்களுக்கே வந்து உங்கள் பிள்ளைங்களை வந்து ஏதாவது புதுசாக ஒரு ஸ்போர்ட்ஸ் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா archery ட்ரை பண்ணுங்க. பாஸ்கெட் பால், ஃபுட்பால், கிரிக்கெட், அது போக இன்னும் எவ்வளவோ ஸ்போர்ட்ஸ் இருக்குது. நம்ம தான் அதை கண்டுபிடிக்கணும். ஓகே காய்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.